ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் மீது ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்ததைப் போல குண்டர் சட்டத்தை பயன்படுத்துவதை ஏற்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கோரி அவரது தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. சவுக்கு சங்கர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கர் மே 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். மே 12ஆம் தேதி அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக மக்களை போராட தூண்டியதாகவும் அரசுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறான கருத்துக்களை பரப்பி வந்ததாகவும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்படும் போது காயம் ஏற்படவில்லை, சிறையில் அடைக்கப்பட்ட போது சிறையில் தாக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டது. அரசு தரப்பில் பெண் காவலர்கள் மீது சங்கர் தவறாக கருத்து தெரிவித்துள்ளார். சங்கர் அரசுக்கு எதிராக அவதூறாக பேசக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது. ஆனாலும் தொடர்ந்து அரசுக்கு எதிராக பேசியதால் குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று கூறப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் யூடியூப்களில் கருத்து தெரிவிக்கும் அனைவரும் கைது செய்யப்படுகிறார்களா? இதுவரை எத்தனை பேர் தமிழகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்? வீடியோ வெளியிட்டால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என எந்த அடிப்படையில் அரசு முடிவுக்கு வந்தது? யூடியூபில் வெளியிடப்படும் கருத்துக்களை நம்புவது மக்களின் தனிப்பட்ட விருப்பம். அது சரியாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நல்ல வீடியோக்களை பார்ப்பார்கள். எந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படும் செய்திகள் அனைத்தும் உண்மையா? அவை சார்ந்த கட்சிகளுக்கு சாதகமாகத்தானே நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. ரவுடிகளின் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும் என்று காவல் ஆணையர் தெரிவித்ததை தவறாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அரசியல் கட்சியினர் எப்படி தேர்தல் நேரங்களில் பிரச்சாரம் செய்கின்றனரோ அதே போலத்தான் சங்கரும் கருத்து தெரிவித்துள்ளார். யாருடைய கருத்து சுதந்திரத்திலும் தலையிட முடியாது. தமிழகத்தில் பணிபுரியும் 25,000 பெண் காவலர்களும் சங்கருக்கு எதிராக புகார் கொடுத்துள்ளார்களா? அரசுக்கு எதிரான வீடியோக்களை மக்கள் பார்க்கிறார்கள் என்றால் ஊழல் அதிகரித்துள்ளது என அர்த்தம். அரசு அலுவலகங்களில் ஊழல் இல்லையா? சவுக்கு சங்கருக்கு யார் தகவல் கொடுக்கிறார்கள்? அதை ஏன் விசாரணை செய்யவில்லை? அரசுக்கு எதிரான ஆதாரங்களை தருபவர்களை கைது செய்யுங்கள் என்று நீதிபதிகள் சரமாரியாக கருத்து தெரிவித்தனர். பின்னர் இந்த வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது.